கடவுள் உள்ளமே ஓர் கருணை இல்லமே.
கருணை உள்ளம் கொண்ட உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இது இன்றைய விதை நாளைய விருட்சம் சமூக நல அறக்கட்டளை. நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த காட்சி திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ள சத்தியவேடுக்கு அருகில் இருக்கக்கூடிய செதில்பாக்கம் என்ற பழங்குடியின மக்கள் வாழும் கிராமத்திற்கு செல்லக்கூடிய காட்சிதான். அவர்கள் வாழக்கூடிய அந்த இடத்திற்கு செல்வதென்பது மிகவும் கடினமான ஒரு பாதையாக இருந்தது. அங்கே நாம் போகக்கூடிய பாதை குண்டும் குழியுமாக இருந்தது. சில இடங்களில் வாகனங்கள் சிக்கிக்கொண்டது. அவ்வளவு மிகப்பெரிய பள்ளங்கள் நிறைந்த பகுதியாக அது இருந்தது. இந்த பாதை இவ்வளவு இடர்பாடு, குண்டும் குழி பள்ளங்களாக இருப்பது அவர்களை நம் சமூகத்திலிருந்து ஒதுக்கி வைத்து வாழக்கூடிய நிலையை நமக்கு பிரதிபலிக்கிறது. நம்முடைய எண்ணங்கள் எப்படி அப்படிப்பட்ட பழங்குடியின மக்கள் மீது இருக்கிறது என்பதை அங்கிருக்கக்கூடிய அந்த சாலைகளே நமக்கு எடுத்துரைக்கிறது. அப்படிப்பட்ட அந்த நிலையிலே வாழக்கூடிய அந்த மக்களை ஒரு வழியாக அவர்கள் இருக்கும் அந்த கிராமத்திற்கு சென்று பார்க்க துவங்கினோம். நாம் சென்ற அந்த இடத்தில் சற்று தூரம் மட்டுமே அந்த கற்களாலான பாதை போடப்பட்டு அவர்கள் வாழக்கூடிய இடத்தில் மட்டும் ஒரு சராசரியாக ஒரு 100 அடி தொலைவிற்கு பாதைகள் சீராக இருந்தது. மற்ற இடங்களிலெல்லாம் அவருடைய நிலை அந்த கிராமத்திற்கு செல்ல வேண்டும் என்றால் மிகவும் ஒரு கொடூரமான இடமாகவே அது காட்சியளிக்கிறது. இதற்கு காரணம், ஒரு சமநிலத்தில் வாழக்கூடிய மக்கள் எல்லாம் சமநிலையில் தங்கள் எண்ணங்களை வைக்காததே இதற்கு காரணம். எத்துணையும் பேதமுறாது எவ்வுயிரும் தம்முயிர் போல் எண்ணுதல் வேண்டும் என்று வள்ளலார் அவர்கள் உயிரிரக்க ஒழுக்கத்திலே நமக்கு போதிக்கிறார். அந்த உண்மை நெறியை மறந்து சுயநல வாழ்விலே சூழ்ந்து இப்படி ஒரே நிலப்பகுதியிலே ஒரு தாயின் பிள்ளையை போல் பிறந்த நமக்குள்ளே ஏற்றத்தாழ்வை ஏற்படுத்தி வைத்திருப்பது என்பது மிகவும் கொடூரமான ஒரு செயலாக இருக்கிறது. அவர்கள் இருக்கக்கூடிய இந்த பகுதி கிட்டத்தட்ட அந்த ஊரை கடந்து இறுதியாக இந்த பகுதி மட்டுமே இருக்கிறது. அங்கு சரியான அடிப்படை வசதிகளோ வாழ்வாதார முறைகளோ ஏதும் இல்லை. இப்படிப்பட்ட சூழலிலே வாழக்கூடிய அந்த மக்கள் தங்களுடைய தேவைகளை எந்த வகையிலே சரி செய்து கொள்வார்கள், எப்படி அதிலே பூர்த்தி அடைவார்கள், எதை நோக்கி அவருடைய இலக்கு இருக்கும், ஒவ்வொரு நாளும் அவர்களுக்கு எப்படி விடியும் என்பதையெல்லாம் நாம் நினைத்து பார்த்தால் உள்ளம் குமுறி கண்ணீர் வழிந்து ஓடத் தொடங்கிவிடும். நாம் சென்றது சரியாக உணவுக்கு தயாராக உள்ள நிலை நேரம். அந்த நேரம் சென்றதனால் முதலிலே அங்குள்ள மக்களுக்கு நாம் சமைத்து எடுத்து சென்ற உணவுகளை பரிமாறி பின் நம்முடைய செயல்களை செய்ய துவங்கினோம்.
நாம் கொடுக்கக்கூடிய உணவு ஒரு கல்யாண விருந்தில் எவ்வளவு அழகாக, அன்பாக, சுவையாக சமைப்பார்களோ அதுபோல் நாம் அதை சமைத்திருக்கிறோம். இதற்கு ஒரே காரணம்தான், வள்ளல் பெருமான் அவர்கள் கூறியிருப்பார், பிறருக்கு உணவு சமைக்கும் பொழுது தாய் தன் பிள்ளைகளுக்கு எப்படி உள்ளம் உவந்து உவப்போடு உணவுகளை சமைக்கிறாளோ அதுபோல் சமைத்து கொடுக்க வேண்டும் என்று. அப்படி சமைத்து கொடுக்கும் பொழுது அந்த உணவிலே நம்முடைய அன்பு என்னும் அந்த ஒரு பொருள் கலந்து அது உணவின் வழியாக அந்த உடலில் இருக்கக்கூடிய அணுக்கூட்டங்கள் மூலமாக அவர்களையும் நல்லொழுக்கத்திலே அதை நிலைபெறச் செய்யும் என்பது ஆகச் சிறந்த உண்மை. இதில் எந்தவித மாற்றமும் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு எண்ணத்தை நம் மனதிலே வைத்து எந்த அளவுக்கு உண்மை உணர்வோடும் உள்ளன்போடும் உணவினை கொடுக்க வேண்டுமோ அந்த அளவுக்கு நாம் அந்த உணவினை சமைத்து அவர்களுக்கு கொடுக்கிறோம். அங்குள்ள மக்கள் எல்லாம் இது போன்ற உணவினை உண்டு மகிழ்வார்களா என்றால் உண்மையில் ஒரு கேள்விக்குறிதான். ஏனென்றால் நமக்கு எல்லோருக்கும் கல்யாணம் போன்ற பல நிகழ்வுகள் நம் இல்லத்திலே நடக்கும், காது குத்து போன்ற நிகழ்வுகள் நடக்கும். இப்படி ஏதாவது ஒரு வகையிலே நம் குடும்ப உறவுகள் ஒன்றிணைந்து எல்லோரும் ஒன்றாக அமர்ந்து உணவு உண்ணக்கூடிய சூழல் நகரப்பகுதியிலே வாழக்கூடிய நமக்கு இருக்கிறது. ஆனால் ஊருக்கு ஒதுக்குப்புறமாக எந்தவித வாழ்வாதாரமும் இல்லாமல், மிகப்பெரிய அளவு பொருளாதார சூழல் இல்லாமல் பின்தங்கிய நிலையிலே வாழக்கூடிய இந்த மக்களுக்கு என்ன இருக்கிறது என்பதை நாம் உணர்ந்து பார்க்க வேண்டும். நாம் இவையெல்லாம் எடுத்து கூறுவது நாம் செய்த செயலை பெரிதாக உங்கள் முன்னே காட்டுவதற்கல்ல. உண்மையிலேயே இன்னும் கூட இந்த நிலப்பகுதியிலே நம்மோடு வாழக்கூடிய சக மனிதன் எந்தவித அரவணைப்பும் இல்லாமல், அன்பும் இல்லாமல், ஆகச்சிறந்த வாழ்வை வாழாமல் தன்னை ஒவ்வொரு நாளும் நொந்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறான். நம்முடைய குழந்தைகள் நல்லதொரு பள்ளியிலே படிக்கிறார்கள், நல்ல உணவினை உண்டு மகிழ்கிறார்கள், நல்லதொரு நிலையிலே வளர்கிறார்கள். ஆனால் அவர்களோ ஒவ்வொரு நாள் விடியலை எப்படி எதிர்கொள்வோம் என்ற அந்த போராட்ட வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைய காலகட்டம் எப்படி இருக்கிறது என்பது நம் எல்லோருக்கும் நன்றாக தெரியும். நாம் பயணிக்காத வாகனங்கள் இல்லை, போகாத வழித்தடங்கள் இல்லை, அடையாத இன்பங்கள் இல்லை, பார்க்காத கோவில்களோ மற்ற எதுவுமே இல்லை. இப்படி எதையுமே இந்த காலத்திலும் கூட அனுபவிக்காமல் பழங்குடியின மக்கள் என்று சொல்லக்கூடிய வகையிலே இன்னும் அந்த பழமை மாறாமல் தங்களை ஒரு கூண்டுக்குள்ளே அடைத்து கொண்டு வாழக்கூடிய உயிரினம் போல் அந்த ஜீவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இதை நாம் உணர்ந்து பார்க்க வேண்டும். நம்மோடு வந்த பெண்மணிகள் அங்கிருந்த குழந்தைகளுக்கும் அங்குள்ள பெண்மணிகளுக்கும் புத்தம்புது வளையல்கள், உடைகள் ஆகியவற்றை வாங்கி வந்திருந்தார்கள். அது மட்டுமல்லாது மாதவிடாய் காலத்திலே பயன்படுத்தக்கூடிய அந்த நாப்கின்கள், இனிப்பு வகைகள் எல்லாவற்றையும் வாங்கி வந்தார்கள். அதற்கு அவர்கள் கூறிய ஒரே காரணம், தீபாவளி போன்ற பண்டிகைகள் வருகிறது. அவர்கள் அப்பொழுது இந்த புதிய உடைகளை வாங்குவார்களா என்பது எங்களுக்கு தெரியாது. ஆகவே இந்த நிகழ்வை நாங்கள் மனதில் வைத்துக்கொண்டு இதை எங்களுக்கான வாய்ப்பாக ஏற்படுத்தி கொண்டு நாங்கள் எங்களோடு பிறந்த அண்ணன் தம்பி அக்கா தங்கை போன்ற உறவுகளுக்கும் எங்களுடைய பிள்ளைகளுக்கும் நாங்கள் உள்ளன்போடு இதை வாங்கி கொடுக்கிறோம் என்று அவர்கள் கூறினார்கள். அவர்கள் கூறியது போலவே அங்கு அதை வழங்கினார்கள். அதை வழங்கும் பொழுது அதை வாங்கி கொண்ட அந்த மக்களுக்கு மட்டற்ற மகிழ்ச்சி வந்ததை அவர்கள் முகத்திலே காண முடிந்தது. ஏழையின் சிரிப்பிலே இறைவனை காணலாம் என்பார்கள். அப்படி ஏழையின் சிரிப்பிலே இறைவனை காணக்கூடிய அந்த நிகழ்வு அங்கே அரங்கேறியது. இங்கு ஒரு முக்கியமான விடயத்தை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஏழையின் சிரிப்பில் இறைவனை காணலாம். ஆனால் அந்த ஏழை சிரிப்பதற்கு முன் அவன் பட்ட துன்பங்களும் துயரங்களும் இங்கு எண்ணிலடங்காத ஒன்றாக இருக்கிறது. நாம் கொடுத்த உணவோ உடைகளோ அவர்கள் வாங்குவதற்கு முன் அதற்காக எத்தனை தூரம் பாடுபட்டார்களோ, எத்தனை பேரிடம் அவர்கள் கேட்டார்களோ, எங்கெங்கு கிடைக்கவில்லையோ, பொருளாதார பிரச்சனையோ பணப்பிரச்சனையோ எதுவாக இருந்தாலும் அவர்கள் அதனை எப்படி அவர்கள் நடத்தினார்கள் நடந்தார்கள் என்று நமக்கு தெரியாது. அவர்கள் சிரித்ததை வைத்து ஏழை சிரித்து விட்டார், நான் இறைவனை கண்டுவிட்டேன் என்று சொல்வது நம்முடைய மடமைத்தனம். அந்த ஏழையின் சிரிப்புக்கு முன்னாலும் பின்னாலும் ஏகப்பட்ட துயரங்கள் இருக்கிறது. அந்த துயரங்கள் இனி நடவாமல் இருக்க வேண்டும் என்றால் நாம் இது போன்ற செயலை செய்யும் பொழுது அவர்களுடன் கூடிய உறவாக நம்மை இணைத்து கொண்டு அண்ணன் தம்பிகளைப் போலவும் தாய் தகப்பனைப் போலவும் அக்கா தங்கையைப் போலவும் நாம் செயல்பட வேண்டும். என்ன ஒரு காரணமோ ஏதோ என்று தெரியாது. நம்மோடு வந்திருக்கக்கூடிய எல்லோரும் ஒருமையிலே இருந்து ஒரு பொருளாக மாறி எல்லாரும் கொடுக்கும் பொழுது அவ்வளவு அன்பாக கொடுத்தார்கள். வள்ளல் பெருமான் அவர்கள் போதித்திருப்பார், ஜீவகாருண்யத்துக்கு, அதாவது உயிரிழக்கத்திற்கு முதலில் ஒருமை விட வேண்டும் என்று. அந்த ஒருமை இன்றைய விதை நாளைய விருட்சம் சமூக நல அறக்கட்டளையின் மூலமாக அந்த ஏக இறைவன் கொடுத்து அனுப்பியிருக்கிறான். அந்த கொடுத்ததை யாரும் யாரையும் தாழ்த்தியோ உயர்த்தியோ பேசாமல் எல்லாரும் ஏக மனதாக நின்று ஒரு குடையின் கீழ் செயல்படுவதைப் போல் செயல்பட்டார்கள். இப்படி ஒரு செயல்பாடு எப்படி நடக்கும் என்று எனக்கும் தெரியவில்லை. அது ஏக இறைவனின் அருட்கொடையால் மட்டுமே இங்கு நடந்து கொண்டிருக்கிறது. அதற்கு காரணம் வள்ளல் பெருமான் போதித்த இந்த உயிரிழக்க செயல்பாடுதான். நம்மோடு வாழக்கூடிய ஜீவர்களெல்லாம் சிறந்தவர்கள்தான் என்பதை நாம் புரிந்து கொள்வதற்கான எடுத்துக்காட்டாக இந்த காணொளி உங்களுக்கு பதிவிடப்படுகிறது. இங்கே ஒரு அம்மையாருக்கு நாம் அந்த வாங்கி வந்த மளிகை பொருட்களின் தொகுப்பு, உணவு, உடைகள் போன்றவற்றை கொடுத்தோம். அவர்களுக்கு பிஸ்கட்டும் கொடுத்து அனுப்பினோம். ஆனால் இன்னொரு அம்மையார் என்ன செய்தார்கள் என்றால், அங்கிருந்து நாய்க்கு போடப்பட்ட பிஸ்கெட்டை அருகிலே அமர்ந்து எடுத்து உண்ணத் தொடங்கிவிட்டார். அப்பொழுது பாருங்கள், பசியின் கொடுமை எவ்வளவு பெரிதாக இருந்திருக்கும் என்று. ஏனென்றால் பசி என்பது நம்மால் விவரிக்க முடியாத அளவுக்கு கொடுமையானது. அந்த பசியின் கொடுமையும் மட்டும் தீர்த்தால் போதாது, இங்கே சமூக மாற்றமும் என்றும் ஏற்றத்தாழ்வு நீங்கிய நிலை வேண்டும் என்றால் வள்ளல் பெருமான் போதித்த அந்த ஒருமையில் நின்று எல்லா உயிரும் எனது உயிர் என்று பார்க்கக்கூடிய சூழலையும் பக்குவத்தையும் நாம் வளர்த்து கொள்மையானால் இது போன்ற நிகழ்வுகள் கொடுக்க வேண்டியதும் இல்லை, வாங்க வேண்டியதும் இல்லை. எல்லோரும் சமமான ஒரு நிலையிலே இருந்து நல்லதொரு வாழ்வை நடத்த முடியும். நாம் அங்கு சென்று உணவு, உடை, புத்தக பைகள், ஜாமெட்ரி பாக்ஸ், காலணிகள் போன்ற பலவற்றை கொடுத்திருக்கிறோம். போர்வைகள் கொடுத்திருக்கிறோம், உடைகளை கொடுத்திருக்கிறோம். நாம் கொடுத்த உடைகள்லாம் பழைய உடைகள் தான். ஆனால் அந்த உடைகளை எடுத்து பார்க்கும் பொழுது அவர்கள் எப்படி ஒரு மிகப்பெரிய ஆடையகத்துக்கு சென்று உடைகளை எடுத்து நாம் அலங்காரப்படுத்தி பார்ப்போமோ அதுபோல் தங்களை அழகுபடுத்தி பார்த்தார்கள். அப்படி பார்த்தால் அவர்கள் எவ்வளவு தூரம் இல்லாமையில் சிக்கிக் கொண்டிருக்கிறார்கள், அவர்களை இந்த இல்லாமை என்பது எவ்வளவு துரத்துகிறது என்பதை நாம் உற்று நோக்க முடியும். இதையெல்லாம் பார்த்தும் கூட நாம் கண்டும் காணாமல் போவோமே ஆனால் நம்முடைய நிலைப்பாடு இங்கே எப்படி இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் பிற உயிர்படும் துன்பத்தை நினைப்பதற்கான அந்த சிந்தனையை நாம் மேல் நோக்க வேண்டும். அது மேலேறினால் மட்டுமே இங்கு எல்லாம் மாறும். வள்ளலார் கூறியிருப்பார், என்னை ஏறா நிலைமேல் ஏற்றியது தயவு, தயவு, தயவு என்று. தயவு என்பது அவ்வளவு எளிய விஷயம்தான். ஆனால் அதை கைக்கொள்வது என்பது மிகப்பெரிய விஷயம். ஏனென்றால் எல்லோரும் கொடுத்து விடலாம், எல்லோரும் வாங்கிவிடலாம், எல்லோராலும் எல்லாம் சமம் என்ற அந்த உண்மை நிலையில் நிற்க முடியாது. அது நிற்க வேண்டுமென்றால் வள்ளல் பெருமான் சொன்னது போல், எத்துணையும் பேதமுறாது எவ்வுயிரும் தம்முயிர் போல் எண்ணி உள்ளே ஒத்து உரிமை உடையவராய் நாம் உவக்க வேண்டும். அப்படி மாறினால் மட்டுமே இங்கே இருக்கக்கூடிய சூழல் மாறும். இந்த புத்தம் புதிய ஆடைகளை நம்மோடு வந்திருந்த அந்த பெண்மணிகள் வாங்கி கொடுத்திருந்தார்கள். அங்குள்ள குழந்தைகளுக்கும் பெரியவர்களுக்கும் எங்களால் இயன்ற உதவியினை வழங்குகிறோம் என்று. தீபாவளி பண்டிகை வருகிறது, அந்த குழந்தைகள் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று நாம் சிந்திக்க வேண்டும். நாம் நம் பிள்ளைகளுக்கு வாங்கி கொடுப்பது என்பது சிறப்பான ஒன்று அல்ல. ஆனால் பிறர் பெற்ற பிள்ளைக்கும் என் பிள்ளையைப் போல் நான் கவனித்து அந்த குழந்தைக்கும் என்னால் என்ற உதவியினை வழங்கி அந்த குழந்தையின் மகிழ்ச்சியை நான் பங்கு கொள்வேன் என்பது எப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய செயலாக இருக்கும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எல்லா உயிர்களும் இங்கு ஒன்றுதான். அது ஆடு மாடுகளாக இருந்தாலும் சரி, ஈ எறும்புகளாக இருந்தாலும் சரி, ஆகச் சிறந்த மனிதனாக இருந்தாலும் சரி, நீங்கள் எதை எப்படி பார்த்தாலும் சரி, இங்கு எல்லாம் ஒரு குடையின் கீழ் வாழக்கூடிய உயிர்கள் தான். அந்த குடையின் கீழ் தான் நாமும் இருக்கிறோம். ஆகவே மறந்து இருந்துவிடக்கூடாது. நம்மால் எந்த உயிரும் இங்கே துன்பப்படக்கூடாது, துயரப்படக்கூடாது, கவலை கொள்ளக்கூடாது. எல்லா உயிரும் நான் எப்படி இன்புற்று வாழ்கிறேனோ அந்த இன்புற்று வாழக்கூடிய வாழ்க்கை நாம் அவர்களுக்கு தர வேண்டும். முதலில் எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ வேண்டும் என்றால் என்ன என்று புரிந்து கொள்ள வேண்டும். ஏக இறைவனின் அறிவை பூரணமாக பெற்று அந்த இறைவனோடு இரண்டர கலக்கக்கூடிய செயல்பாடே எல்லாம் இன்புற்று வாழ்க என்ற அந்த மந்திர சொல்லுக்கு பின்னால் இருக்கக்கூடிய செயலாகும். ஆகவே உங்களால் இயன்ற உதவியினை வழங்கி பிற உயிர்கள் படும் துன்பத்தினை நீக்கி உங்களால் எவ்வளவு பிற உயிர்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்க முடியுமோ, ஆறுதல் கொடுக்க முடியுமோ, ஆறுதல் வார்த்தைகள் சொல்ல முடியுமோ, எந்த அளவுக்கு உங்களால் அதை பின்பற்ற முடியுமோ நீங்கள் பின்பற்ற தொடங்குங்கள். நீங்கள் பின்பற்றினால் உங்களுக்கு பின்னால் வரக்கூடிய உங்கள் குடும்ப உறவுகள், குழந்தைகள் யாராக இருந்தாலும் அதை பின்பற்றுவார்கள். அப்படி பின்பற்றும் பொழுது இங்கே மாற்றங்கள் நிகழும். மாற்றம் என்பது வேறு ஒன்றுமல்ல, நாம் வாழக்கூடிய இந்த நிலப்பகுதியிலே நான் அனுபவிக்கக்கூடிய அனைத்தையும் நல்ல முறையிலே பிற உயிர்களும் இங்கே அனுபவிக்க வேண்டும். அது எந்த உயிராக இருந்தாலும் சரி, எல்லா உயிர்களும் இங்கே நலமாக வாழ வேண்டும் என்ற அந்த பேர் உண்மையை பெற்று அதை பகிர்ந்து கொடுப்பதே அந்த நிலையாகும். ஆகவே மாற்றம் என்பது நம்மிடையே உள்ளது. நாம் முதலில் மாற்றத்துக்கு உள்ளாக வேண்டும். அப்படி நாம் மாற்றத்திற்கு உள்ளாகிவிட்டோமே ஆனால் இங்கு நடக்கக்கூடிய எல்லாம் தன்னால் மாறும். அதற்கு உயிரிரக்கமே முதன்மையாகவும் முழுமையாகவும் இருக்கிறது. பேரின்ப வீட்டின் திறவுகோலாகவும் அதுவே இருக்கிறது. ஆகவே இதை புரிந்து தெரிந்து உணர்ந்து உங்களால் இயன்ற உதவியினை ஒவ்வொரு நாளும் வழங்கிடுங்கள். இதை எங்கள் மூலமாகத்தான் வழங்க வேண்டும் என்ற எந்த கட்டாயமும் இல்லை. உங்களால் முடிந்தால் நீங்கள் தன்னிச்சையாக தன்முனைப்போடு நீங்களே சென்று அதை வழங்கலாம். நீங்களே பாருங்கள் அந்த ஆடைகளை அவர்கள் எப்படி எடுத்து மகிழ்ந்திருக்கிறார்கள் என்று. உங்களுக்கு வேண்டாத பொருள் யாரோ ஒருவருக்கு எங்கோ அதி தீவிரமாக வேண்டியுள்ளது, அடிப்படையாக உள்ளது. ஆகவே இந்த அடிப்படை கருத்தை புரிந்து கொண்டு நல்ல நிலையிலே இருக்கும் பொழுது ஒரு பொருளை கொடுத்து உதவுவதுதான் உதவியே தவிர, அது கிழிந்து போய் அழுகி போய் பயனற்ற ஒரு பொருளாக மாறும்போது அதை கொடுப்பது என்பது சிறந்ததாக இருக்காது. ஆகவே தயவு கூர்ந்து உங்களால் இயன்ற உதவியினை தொடர்ந்து வழங்க வேண்டும். உங்கள் உதவி கட்டாயம் எல்லா உயிர்களுக்கும் தேவைப்படுகிறது. நீங்கள் வழங்கக்கூடிய உதவி ஒரு உயிரின் உயிர்ப்பிணி, உடற்பிணி, பசிப்பிணி ஆகியவற்றை நீக்குகிறது. அதன் மூலம் உங்களுக்கும் எல்லாம் இங்கே நீங்குகிறது என்பதை நீங்கள் புரிந்து கொண்டு ஆகச்சிறந்த மனிதனாக மாறி எல்லாம் வல்ல இறைவனோடு இரண்டர கலக்கிறதற்கு வழி செய்து கொள்ளுங்கள். இது இன்றைய விதை நாளைய விருட்சம் சமூக நல அறக்கட்டளை. நன்றி, வணக்கம்.
எங்களுடைய பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் விரும்புக, பகிர்க, கருத்திடுக, பின்னுற்றுக. மேலும் இது போல பல பதிவுகளை தொடர்ந்து காண்பதற்கு ஒளிதேகம் வலையொலி பக்கத்தின் சந்தாதாரராக ஆகிடுங்கள் மற்றும் அருகில் உள்ள மணி சின்னத்தை அழுத்திக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.
இது இன்றைய விதை நாளைய விருட்சம் சமூக நல அறக்கட்டளை. நன்றி, வணக்கம்.